நார்த் இந்தியாவில் the greatest of all time படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்டை விவரமாக பார்த்துருவோம். டே 1ல் 3.40 crore collect பண்ணியிருக்கு. டே 2ல் 2.28 crore, டே 3ல் 3.72 crore, டே 4ல் 4.09 crore, டே 5ல் 1.62 crore, டே 6ல் 1.44 க்ரோர்னு மொத்தமாக 6 டேஸில் 16.55 crore வசூல் பண்ணியிருக்கிறதா நார்த் இந்தியாவில் the greatest of all time படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற ஜி ஸ்டுடியோஸே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நார்த் இந்தியாவில் விஜய் கெரியர்லேயே சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்த மூவினா அது லியோ தான். ஃபைனல் கலெக்ஷனாக 41.75 crore collect பண்ணுச்சு. இதோட day wise North India collection பார்த்தோம்னா டே 1ல் 5 crore, டே 2ல் 2.25 crore, டே 3ல் 3.50 crore, டே 4ல் 5.6 crore, டே 5ல் 3 crore, டே 6ல் 3.50 க்ரோர்னு மொத்தமாக 22 crore ரேஞ்சில் வசூல் பண்ணியிருக்கு. இதை கம்பேர் பண்ணுறப்ப the greatest of all time கம்மியான பர்ஃபார்மன்ஸை தாங்க நார்த் இந்தியாவில் பண்ணிகிட்ருக்கு. But day 2 and day 3 இந்த ரெண்டு நாட்கள்லையும் லியோவை விட தி கோட் சூப்பரான பர்ஃபார்மன்ஸை நார்த் இந்தியாவில் பண்ணியிருக்கு. ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் அது பிக்கப் ஆகலை. பட் 2024 ரிலீஸ் ஆன தமிழ் படங்கள்லையே நல்ல பர்ஃபார்மன்ஸை தி கோட் நார்த் இந்தியாவில் பண்ணிக்கிட்டு இருக்கு. நார்த் இந்தியாவில் அதிக வசூல் பண்ண டாப் 10 தமிழ் மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் 2.0 239.50 crore collect பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் லியோ 41.75 crore collect பண்ணியிருக்கு. தேர்டு பிளேஸில் கபாலி 39.50 crore collect பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் எந்திரன் 32.50 crore collect பண்ணியிருக்கு. ஃபிஃப்த்து பிளேஸில் Ponniyin Selvan part 1 30.50 crore collect பண்ணியிருக்கு. சிக்ஸ்த்து பிளேஸில் Ponniyin Selvan part 2 22.50 crore collect பண்ணியிருக்கு. செவன்த் பிளேஸில் விக்ரம் 18.25 crore collect பண்ணியிருக்கு. எயித்து பிளேஸில் ஐ மூவி 18 crore collect பண்ணியிருக்கு. நைன்த்து பிளேஸில் இந்தியன் 17 crore collect பண்ணியிருக்கு. 10th பிளேஸில் the greatest of all time 16.55 crore collect பண்ணியிருக்கு. ஸோ படமாக ரிலீஸ் ஆன 6 டேஸ்லேயே இந்த லிஸ்ட்டில் 10th highest grosser ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. அடுத்தடுத்த நாட்களில் எவ்வளோ வசூல் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.